இது விஜய் மகன் படம் தானா? டீசர் பார்த்தா நம்ப முடியல. முதல் படமே இப்படின்னா அடுத்தது என்ன பண்ண போறாரோ? ஜேசன் சஞ்சய் இயக்குநராக வந்த வேகம் சும்மா இல்ல. SigmaTeaser Goosebumps மிரட்டல், வேற லெவல் மேக்கிங், ரா டாலண்ட், சினிமா பிளட், எதிர்கால மாஸ் இயக்குனர், ஷாக் மோமெண்ட், தளபதி DNA, ரசிகர்கள் வியப்பு. சப்ஸ்கிரைப் பண்ணு. மோட்டவகு. விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கிறார். சந்தீப் கிஷனை வைத்து அவர் இயக்கி வரும் படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. கோலிவுட்டின் மாஸ் ஹீரோக்களில் ஒருவரான விஜய். படத்தின் பெயர் சிக்மா. ஜேசன் மிகப்பெரிய இயக்குனராக வருவார். இந்நிலையில் படத்தின் டீசர் இன்று வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்று வெளியான டீசர் அதன்படி சிக்மா படத்தின் டீசர் இன்று ரிலீஸ் ஆகியிருக்கிறது. ஹீரோ பணத்தை கொள்ளையடிப்பதும் அதனால் வரும் பிரச்சனைகளை சமாளிப்பதும் தான் கதை என்பது டீசரை பார்க்கும்போது தெரிகிறது. மேலும் கண்டிப்பாக இது பக்கா கமர்ஷியல் பேக்கேஜாக உருவாகியிருப்பதையும் டீசர் உறுதி செய்திருக்கிறது. டீசரை பார்த்த ரசிகர்கள் படம் நிச்சயம் ஹிட்டடிக்கும் என்றும் விஜயின் ரசிகர்கள் நம்பிக்கையுடன் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அடுத்து என்ன வீடியோ வேணும் காமெண்ட சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.